Friends, welcome to Lata's Cook Book. இது ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் வெள்ளிக்கிழமை வைப்ஸு. விளக்கெல்லாம் நேற்று ராத்திரி தேய்ச்சி போட்டுன்ட்டேன். இன்றைக்கி அதுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் விட்டு எப்படி வெள்ளிக்கிழமைனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு நம்மளுக்கெல்லாம், எக்ஸ்ட்ரா பொழுதுபோக்கு இதெல்லாம். அப்புறம் சேவை பண்ணினேன், கொஞ்சம் சமையல் லைன் இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் இந்த விளக்குக்கெல்லாம் நேற்றுக்கே தேய்ச்சி போட்டுன்ட்டேன். அப்புறம் இப்போ இதெல்லாம் சந்தனம் குங்குமம் விட்டு விளக்கேற்றணும். பட்ஸு வச்சுன்னு பண்ணலாம். நான் டைம்ஸ் கையால் பண்ணுவேன், இல்லைன்னா பட்ஸால் பண்ணிட்டுறது நல்லா ப்ராப்பராக நல்லா வரும். நம் ஆரோக்கியத்தன சம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய. இந்த ஸ்லோகம் வந்து ஒரு விளக்கு ஸ்லோகம் மாதிரி தான். இது விளக்கேற்றுச்சு, இது சொன்னால் அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. சர்வமங்கள மாங்கல்ய சொல்லி ஏற்றுறவங்களும் இருக்காங்க. இந்த சுபம் பவத்து கல்யாணம் இதுவும் சொல்லி வெறும் நாலே நாலு வரி தான் சிம்பிள் ஸ்லோகம். இங்கே பெங்களூரில் எக்கச்சக்க குளிர். இந்த தேங்காய் எண்ணெய் பாருங்க எப்படி உறைஞ்சுன்னு இருக்குது, நெய் மாதிரி உறைஞ்சுன்னு இருக்குது. இதை எடுத்து வேலை பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் நெய் கேட்கவே வேண்டாம், அதுதான் எப்போவுமே அப்படி தான் உறைஞ்சுட்டு தான் இருக்கும். இப்போ இன்னும் ரொம்ப கூடுதலாக உறைஞ்சுன்னு இருக்குது. அவ்வளோ குளிர் இங்கே. ஸ்ரீமத் துளசி அம்மா திருவே கல்யாணி அம்மா வெள்ளிக்கிழமை வழங்க வந்த மாதாவே செவ்வாய்க்கிழமை செய்க வந்த செந்திருவே. இந்த சேவைக்காக இதை போட்டுருக்கேன். முதல்ல வெந்நீரில் இதை போட்டுடணும். இது அணில் சேமியா ரைஸ். வெந்நீரில் இந்த சேமியா இதை போட்டுட்டு மூடி வச்சிடணும் ஒரு 2 மினிட்ஸ். இதை வடிகட்டியில் வடிகட்டி வச்சிடணும். இதை வடிகட்டிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் அப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி வைக்கணும். அப்போ ஒத்த ஒத்தையாக வரும் சேவை. இது உளுத்தம் பூர்ணத்துக்கு உசிலிக்கணும். கொஞ்சம் பெருங்காயம், உப்பு. இந்த உளுத்தம் சேவை கிளறியாச்சு. அப்படியே மூடி வச்சா சாயந்தரம் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.